أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் மிகப்பெரிய கிருபையினால் கடந்த சில நாட்களாக நமது லால்பேட்டையில் நகர ஜமாத்து உலமா மற்றும் வட்டார ஜமாத்து உலமா ஆகியவற்றின் அறிவிப்பின்படி நமது குழந்தைகளுக்கு மக்தபுடைய கல்வியை மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை முன்வைத்து அல்ஹம்துலில்லாஹ் நமது தாய்மார்கள் பெண்களை எல்லாம் ஒன்று கூட்டி இரண்டு இடங்களில் அவர்களுக்கு விளக்கம் கொடுத்தோம். அதே போன்று இமாம் கசாலி பள்ளியில் 8ஆம் வகுப்பிற்கு மேற்பட்ட பெண் பிள்ளைகளை அழைத்து வைத்து அவர்களிடத்தில் பெண் கல்வியை பற்றிய விழிப்புணர்வையும் கொடுத்தோம். அந்த வகையில் நமது லால்பேட்டையில் எல்லா குழந்தைகளும் மக்தபிற்கு வர வேண்டும், அதிகாலையில் அவர்கள் கைகளில் குர்ஆனை கையிலேந்தி ஓத வேண்டும், மார்க்க சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், மார்க்கப்படி அவர்கள் வாழ்வதற்கு தேவையான எல்லாவற்றையும் கற்பித்துக் கொடுக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளில் தற்போது நாம் சற்றே கவனம் எடுத்து இன்ஷா அல்லாஹ் நடத்தி கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய காலத்தில் நமது மக்கள் எல்லா ஊர்களிலுமே மக்தபுடைய கல்வியை சற்றே மேம்படுத்தி குழந்தைகளுக்கு மக்தபுடைய கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய சூழல் எல்லா இடங்களிலும் உருவாகி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த அர்ப்பணிப்பிற்காக உலமாக்கள் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சேவையை நாம் பாராட்டுகின்றோம், அவர்களுக்கு நன்றி உரைக்கின்றோம். அன்பானவர்களே, குழந்தைகள் அல்லாஹ் நமக்கு அமானிதமாக கொடுத்த ஒரு பொக்கிஷம்.
ஒரு குழந்தையை அல்லாஹ் கையில் கொடுக்கிறான் என்று சொன்னால் அது அல்லாஹ் கொடுக்கின்ற அன்பளிப்பு. அவன் குர்ஆனில் சொல்லும்போது யஹபுல் இமை யஷா இனாசா, யஹபுல் இமை யஷா இனாசா வ யஹபுல் இமை யஷா துக்கூரா. அந்த அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு பெண் பிள்ளைகளை அன்பளிப்பாக தருகின்றான், இன்னும் அவன் நாடியவர்களுக்கு ஆண் பிள்ளைகளை அன்பளிப்பாக தருகின்றான். குர்ஆன் இப்படி சொல்லுகின்றது. யஹபு என்ற இந்த வார்த்தை, இந்த சொல் என்ன பொருள் என்று சொன்னால் அன்பளிப்பாக கொடுப்பது. எந்த விதமான பிரதிபலனும் பார்க்காமல் நான் ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுத்து இது எனது அன்பளிப்பு என்று சொன்னால் அதற்கு என்ன சொல்லப்படுமோ அதைத்தான் யஹபு என்ற வார்த்தை சொல்லுகிறது. அப்படியானால் குழந்தை என்பது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்தலால் மட்டும் நடப்பதல்ல, அது ஒரு விதிமுறை. அதே நேரத்தில் குழந்தை எப்படி கிடைக்கிறது என்று சொன்னால் அது அல்லாஹுடைய கிஃப்ட், அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய அன்பளிப்பு. யஹபு லிமன் யஷா, அவன் நாடியவர்களுக்கு குழந்தையை அன்பளிப்பாக தருகின்றான். ஆக குழந்தையை நாம் அன்பளிப்பாகத்தான் பெறுகின்றோம், அல்லாஹ்விடத்திலிருந்து அன்பளிப்பாக பெறுகின்றோம். அந்த குழந்தை நம்மிடத்திலே கையில் வந்து கிடைக்கும் நேரத்தில் அன்பளிப்பாக நாம் பெற்ற அந்த குழந்தையை கையில் ஏந்தி நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும்? ஹஜ்ரத் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், பிறக்கின்ற குழந்தைகள் எல்லாம் இஸ்லாத்தின் மீதே பிறக்கின்றார்கள். இஸ்லாத்தின் மீது தான் குழந்தைகளாக பிறக்குது. அப்படின்னா என்ன? இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது நம்மை மாதிரி ஒரு தன்னை ஒரு முஸ்லீம் என்று அறிமுகப்படுத்தி கொண்டு குழந்தை பிறந்துச்சா? அப்படி அல்ல. அதாவது இயல்பான ஒன்று அமையுமேயானால் அது இஸ்லாமிய விதிப்படிதான் இருக்கும். உதாரணத்திற்கு இன்னைக்கு உலகத்துல எந்த விதமான மாற்று மத வழிபாடுகளோ அல்லது மாற்று இறைவனுக்கான பேச்சுக்களோ இல்லாமல் உலகம் ஒரே நியதியில் மட்டும் இருக்குமேயானால் அது வஹதானியத்தின் மீதே அமைந்திருக்கும். ஏனென்று சொன்னால் மனிதனுடைய இயல்பு என்ன? என்னை யார் படைத்தது? எனக்கு யார் உணவு தருவது? என்னை யார் வாழ வைத்திருப்பது? என்னை யார் மரணிக்க செய்திருப்பது? இந்த சிம்பிளான சில கேள்விகள் இதிலேயே அவனுக்கு தெரிந்துவிடும். நமக்கு இதையெல்லாம் கொடுத்தவன் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்று புரிந்து கொள்வான். அந்த இறைவன் யார்? இறைவன் என்றால் யார்? அவனுக்குரிய தன்மைகள் என்ன? அதை கற்றுக் கொடுப்பதற்கு, சொல்லிக் கொடுப்பதற்கு, இஷாரா சுட்டி காட்டுவதற்கு நபிமார்கள் வருகிறார்கள். மனிதனே, நீ எண்ணினாயே, உன்னை படைத்தவன் யார்? உன்னை வாழ வைத்தவன் யார்? உனக்கு உணவளித்தவன் யார்? உன்னை மரணிக்க செய்பவன் யார்? இதையெல்லாம் யார் யார் என்று நீ கேட்டாயே, அந்த இறைவன் யார் தெரியுமா? அதோ அந்த அல்லாஹ். அப்படி காண்பிப்பவர் ரசூல், நபி. இவர்கள் வந்து காண்பிக்கின்றார்கள்.
அல்லாஹையும் ரசூலையும் இப்படி சொல்வதற்கு ஆதாரம் என்ன? அதுதான் மன்ஹஜ் அல் குர்ஆன், நமக்குரிய வேதம். அதில் ஆதாரம் இருக்கிறது. அல்லாஹ் சொல்ல செய்கின்றான், குல் ஹுவல்லாஹ், அந்த அல்லாஹ் அவன் ஒருவன் தான். குல் ஹுவல்லாஹ் அஹத், அல்லாஹ் அவன் ஒருவன். இதை சொல்வதற்கு நபிமார்கள், அதை உறுதிப்படுத்துவதற்கு வேதங்கள். இப்படி வந்து எந்த விதமான முரண்பாடுகளோ அல்லது வித்தியாசங்களோ அல்லது மாறுபாடுகளோ இல்லாத இயல்பான நிலை இருந்தால் அப்பொழுது இந்த உலகம் ஏகத்துவத்தில் தான் இருக்கும். அதே போன்று பிறக்கின்ற அந்த குழந்தை அதன் சிந்தனை சிதறவிடாமல் ஆக்கி வைத்திருந்தால், மாறுபட்ட வழிமுறைகள் அதற்கு கற்பிக்கப்படாமல் இருந்தால், அது இருக்கக்கூடிய இயல்பான சூழல் இஸ்லாத்தின் மீதே இருக்கும் என்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் குழந்தைகள் அல்லாஹ் கைகள் கொடுக்கின்றார். அந்த குழந்தைகள் எதையாவது கற்றுக்கொண்டு வருகின்றனவா என்று சொன்னால் இல்லை. ஹாலி சிந்தனையில் எதுவும் இல்லாது, எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அனைத்தும் காலியாக இருக்கும் நிலையில் நமக்கு கொடுக்கப்படுகிறது. காலியாகத்தான் அந்த குழந்தை நம் கைகளில் கிடைக்கிறது. அப்படி கிடைத்த குழந்தைக்கு ஃபீட் பண்றது யாரு? தாயும் தந்தையும். அதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இப்படி இஸ்லாத்தின் மீது பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளை யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி, யார் செய்றா? தாயும் தந்தையும் தான் அந்த குழந்தைகளை யூதர்களாக, நசராக்களாக, நட்சத்திரங்களை வணங்கக்கூடியவர்களாக, இன்னும் சூரியனை வணங்கக்கூடியவர்களாக மாற்றக்கூடியது அந்த பெற்றோர்கள் தான். அவங்க என்ன செய்யறாங்க அதை பார்த்து பார்த்து அந்த குழந்தை வளருது. உதாரணம் பார்க்கிறோம், நம்ம கையிலே கிடைத்த அந்த குழந்தை மழலை கையிலேந்தி அந்த குழந்தையை நாம் கொஞ்சுகின்றோம். கொஞ்சும் போது என்ன சொல்லுகின்றோம், என்ன செய்கின்றோம், அதை கவனித்தால் என்ன நடக்கிறது என்று நமக்கு புரியும். கையிலேந்தி அந்த குழந்தையை முதன் முதலாக வலது காதில் பாங்கும் இடது காதில் இகாமத்தும் சொல்லி தொடங்குகின்ற அந்த வாழ்க்கை குழந்தை பருவத்திலேயே தொடங்குகிறது. அந்த குழந்தையை வீட்டில் கொண்டு வந்து வைத்த தாய், நமது முஸ்லிமான தாய்மார்கள் அந்த குழந்தையை தாளாட்டும் போது லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று தாளாட்டும் போது கலிமா மனப்பாடமாகி விடுகிறது. மெல்ல வளர்ந்து வரும் அந்த குழந்தை தன் தாய் தந்தை செய்வதை பார்த்து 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 கற்றுக்கொள்கிறது. எந்த ஒன்றும் இல்லாத காலி சிந்தனை எதுவும் இல்லாமல் காலியாக இருந்த அந்த மைண்ட், அந்த சிந்தனை இப்பொழுது தாய் தந்தையரின் நடவடிக்கைகளால் அதை பார்த்து பார்த்து உள்ளே கற்பிக்கப்பட்டு நிறைந்து கொண்டே வருகிறது. குழந்தைக்கு அதுதான் முதல் மத்ரஸா. தாய் தந்தை செய்யக்கூடிய அமல்கள் தான், செயல்பாடுகள் தான் முதல் மத்ரஸா. அங்கு என்ன கற்கிறதோ அது தாயும் தந்தையும் அந்த குழந்தைக்கு ஊட்டக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுவான், பாலூட்டுதல். பாலூட்டுதல் என்பது 24 மாதங்கள், ஹவுலைனி காமிலைனி என்று அல்லாஹ் சொல்கின்றான். 24 மாதங்கள், 2 வருடங்கள் முழுமையாக அந்த குழந்தைக்கு ரவாத்தை செய்ய வேண்டும் அல்லாஹ் சொல்றான். குழந்தை பிறந்துச்சுனாக்கா அந்த குழந்தையை கையில் ஏந்திய நாள் முதல் 24 மாதங்கள், அதாவது ஹவுலைனி காமிலை 2 வருடங்கள் முழுமையாக ரவாஅத் செய்ய வேண்டும். ரவாஅத் என்றால் என்ன என்று சொன்னால், தாய் தன் மார்பிலிருந்து ஊட்டக்கூடிய பால். அதே போன்று தாயும் தந்தையும் அந்த சமூக சூழலும் அந்த குழந்தைக்கு எதை எண்ணத்தில் ஊட்டுகின்றார்களோ அதுவும் ரலா. குழந்தை தன் பசிக்காக குடிப்பது பால், அது ஒரு ஃபீட். காலியாக இருந்த சிந்தனை, அதற்கு உள்ளே சென்று சேர்வது கல்வி. தாய் தந்தை என்ன செய்தார்கள், வீட்டின் சூழல் என்ன, என்ன மாஹவுல் நடந்து கொண்டிருக்கிறது, அதுவெல்லாம் அந்த குழந்தைக்கு உள்ளே சென்று கொண்டே இருக்கிறது. இந்த 24 மாதம் 2 வருஷத்துல அந்த குழந்தை ஒரு வழியா ஒரு நிலைக்கு வந்திருக்கும். நமக்கு சரியா பார்க்க தெரியல, ஆனா அந்த குழந்தை தயாராகிவிடும். இப்ப அடுத்த அந்த குழந்தைக்கு இதற்கு மேல் உள்ள விஷயங்கள், அதாவது நடைமுறையில் தாயும் தந்தையும் குடும்பமும் என்ன செய்ய வேண்டுமோ அது நிறைவடைந்ததாக 2 வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டது. அதற்கடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் வெளியிலிருந்து கொண்டு வர வேண்டும். அது என்ன? அதுதான் குர்ஆனிய கல்வி. முதன் முதலாக அந்த குழந்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று தொடங்க வேண்டும். அதுதான் தொடக்க நிலை. அந்த நிலை ஏற்பட வேண்டும். அதுதான் சரியான வாய்ப்பு. அப்படி வந்தால்தான் அந்த குழந்தை மாற்றப்பட்டுள்ள குழந்தையாக மாறும். நம்ம கூட ஸ்கூல்ல அட்மிஷனுக்கு வரக்கூடிய பிள்ளைகளை சொல்லுவோம், குழந்தைய முதல்ல பள்ளியில சேர்த்துட்டீங்களா கேட்போம். நாங்கள் சேர்க்கணும்னு சில பேர் சொல்லுவாங்க, உடனே சேருன்னு சொல்லுவோம். காரணம் என்ன கேட்டா, முதல் கல்வி அதுவாக இருக்க வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி தொடங்கக்கூடிய கல்வியாக இருக்க வேண்டும். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்று அல்லாஹ் கற்றுக் கொடுத்தானே, அவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கேற்றவாறு அந்த குழந்தைகள் அமைய வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். இது தாய் தந்தையின் கடமை. இப்படி மக்தபிலே குழந்தைகள் உள்ளே வந்து அவர்கள் தட்டு தடுமாறி அழுது புரண்டு ஒரு வழியாக எழுத்துக்களை கற்றுக்கொண்ட பிறகு, அலிஃப் பா தா சா இந்த எழுத்துக்களை கற்றுக்கொண்ட பிறகு அவற்றை ஒன்றிணைத்து ஓதக்கூடிய வாய்ப்பு வருமே, அதுதான் சிறந்த பருவம். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன் என்று ஓதத் தொடங்கக்கூடிய அந்த சூழ்நிலை அந்த குழந்தையின் அருமையான ஒரு பருவம். அந்த நேரத்தில் அந்த குழந்தைக்கு குர்ஆன் முழுமையாக சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். அதையும் தாண்டி அந்த குழந்தைக்கு அடுத்த கட்ட வேலைகளையும் செய்ய வேண்டும். 5 வயசுல சொன்னாக்கா இன்ஷா அல்லாஹ் மெல்ல மார்க்க சட்டங்களை அறிமுகப்படுத்தி கொடுக்க வேண்டும். இந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதெல்லாம் குழந்தை பருவத்திலேயே இவற்றை விதைத்து விட வேண்டும். நாற்று எப்ப நடணும்? விவசாயிகளுக்கு தெரியும். நாற்று எப்ப நடணும்? அதற்குரிய பருவத்தில் நட்டால்தான் நாற்று இனி பயிராகும். நாற்று ஒரு பாட்டுக்கு விட்டுட்டு அதை ஒரு நாளைக்கு வாய்ப்பு வரும்போது போய் எடுத்து வந்து அதை எங்கேயா நட்டு வச்சாரா நாற்றாக இருக்குமா, அல்லது நாற்று வந்து அது கதிராக மாறுமா? அதற்குரிய பருவம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த பருவத்தில் அதை பயிர் செய்ய வேண்டும். நாற்றை நடுவதற்கான பருவம் என்று இன்று இருக்கிறது. அந்த பருவத்தில் பயிர் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அந்த பயிர் நல்ல பயிராக வளர்ந்து வரும். அப்ப அந்த குழந்தைக்கு என்ன செய்யணும்? சரியான விஷயங்களை அந்த சின்ன வயசிலேயே கற்பித்துக் கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கு நாம் பிறந்த பிறகு கல்வி கற்க சொல்லுகின்றோம். ஆனால் பல அறிஞர்கள் ஏற்கனவே ஆய்வு செய்தார்கள். பெரும் பெரும் வல்லுநர்களாக, ஆய்வாளர்களாக, பல கலை வல்லுநர்களாக மிளிரக்கூடிய பல பேரை ஆய்வு செய்தார்கள். இவர்கள் எங்கிருந்து கற்றிருக்கிறார்கள்? எப்படி கற்றார்கள்? எல்லா பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு வருது, மதரசாக்கு வருது, எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கப்படுது. ஆனால் ஒரு சாரார் மட்டும் மிக நன்கு கற்றுக்கொள்கிறார்களே, எப்படி? அது எப்படி? உதாரணமா இன்னைக்கு அடி வாங்கி சிதைந்து போயிருக்கக்கூடிய யூத குலம், அந்த மக்கள் நிறைய நோபல் பரிசு வாங்கியிருக்கான், நிறைய கண்டுபிடிப்புகள் செஞ்சிருக்கான். இவனுக்கு எப்படி இந்த அறிவு வந்துச்சு? யோசிச்சு அதை ஆய்வு செய்யறாங்க. அப்ப என்ன ஒரு கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொன்னால், அவர்களிடத்திலே ஒரு பழக்கம் இருக்கிறது. ஒரு தாய், ஒரு பெண் கருவுற்றால் அவளுடைய 5 மாதங்களுக்கு பிறகு அவளுக்கென்று ஒரு பள்ளி இருக்கிறது. யாருக்கு? கர்ப்பிணி பெண்ணுக்கு ஒரு பள்ளி இருக்கிறது. அங்கே அவள் செல்ல வேண்டும். அங்கே டிஜிட்டல் போர்டுகள் இருக்கும், அதில் படங்களாக ஓடும், அதிலிருந்து சத்தங்கள் கேட்கும். அவற்றை இந்த மாதிரி ஹெட்போன் வச்சு காதில் மாட்டி கேட்கணும். அங்க ஓடலாம் காதில் கேட்கும். அவள் அதில் கவனம் செலுத்துவாள். காட்சிகள் கண்ணில் தெரியும், அந்த ஒலிகள் காதுகளில் கேட்கும். இதை இந்த பெண்ணு 5ஆம் மாதம் குழந்தையை உள்ளே வைத்துக் கொண்டு அந்த பிறப்பது வரையிலுமான காலத்தில் இதை நடைமுறைப்படுத்துகின்றார்கள். இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா, குழந்தைக்கு பாடம் நடக்கும். எங்க உள்ள குழந்தைக்கு? வயிற்றுக்குள் இருக்கும் குழந்தைக்கு பாடம் நடத்தப்படுகிறது. இது அறிவியல் ரீதியான உண்மையில் நடத்தப்பட்ட பல்வேறு ஆதாரங்களில் வந்திருக்கிறது. பல விஷயம் சொல்ல நேரம் ஆயிடும். அப்போ வயிற்றுக்குள் இருக்கும் குழந்தை, கருவில் இருக்கும் அந்த குழந்தைக்கு பாடம் புகட்டுவதற்கு தயாராகிறார்கள். அப்ப அந்த குழந்தை வெளியே வந்த உடனே சொல்லப்படக்கூடிய விஷயங்களை மிக எளிதாக அப்சர்வ் பண்ணிக்குது, லேசாக ஏத்துக்குது. ஏன்? வயிற்றிலேயே அந்த குழந்தைக்கு கண்ணால பார்த்து தாயின் கண் வழியே அந்த குழந்தை பார்த்து விட்டது, தாயின் காது வழியே அந்த குழந்தை கேட்டு விட்டது. ஓரளவுக்கு ஒரு விஷயங்களை உள்ள திரச தெரிஞ்சிட்டு வருது. அதனுடைய வெளியில் வந்த பிறகு காணக்கூடிய காட்சிகள் அந்த குழந்தையை அப்படியே உயர்வுபடுத்துகிறது, ஈஸியாக கற்றுக்குது. அப்போ நம் தாய் தந்தையர்கள் இப்படி பெற்றெடுத்த குழந்தைக்கு நாம் கற்பிக்கின்ற இந்த கல்வி அழகானது ஒரு நடைமுறையை அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுகிறது. இப்ப இந்த குழந்தைகளை நம்ம தவற விட்டோம்னு சொன்னா என்ன ஆகும் கேட்டா, இந்த குழந்தை பருவத்துல இதெல்லாம் கற்றுக் கொடுக்கல, அந்த பையனுக்கு 15 வருஷம் ஆச்சு, 20 வயசாயிடுச்சு, அப்போ வந்து டேய் நீ மார்க்க கல்வியை கத்துக்கடா, நீ குர்ஆனை கத்துக்கடா சொன்னா அவ்வளோ எளிதாக முடியாத விஷயம். எத்தனையோ வயதான முதியவர்கள் கூட குர்ஆனை கற்று ஓதக்கூடிய பாக்கியம் பெற்றிருக்கிறார்கள், உண்மை. ஆனால் நடைமுறையில் எளிது எது என்று சொன்னால் அந்த பருவத்தில் செய்து கொடுப்பதுதான். அந்த சின்ன வயசுலேயே சொல்லி, அந்த 2.5 வயசு 3 வயசு அப்பவே ஸ்டார்ட் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு தேவையானதை கொடுத்து விட வேண்டும். அப்படி செஞ்சா சொல்லுவாங்கல்ல, பசு மரத்தில் ஆணி அடிச்சாங்க. பசுமையான மரம் இருக்கு இல்லையா, அது ஒரு ஆணியை தட்டினா என்ன செய்யும்? சக்குன்னு போய் உட்காந்து. அந்த மாதிரி அந்த சின்ன பருவத்தில் உஸ்தாது ஒன்றை சொல்லிக் கொடுத்தால் அந்த இதயத்தில் உடனடியாக போய் சக்குன்னு உட்காந்துக்கணும். அதுதான் சொல்லுவாங்க, சின்ன குழந்தையிலேயே நாம் கற்பித்து விட வேண்டும். அப்படி கற்பித்தால் அந்த குழந்தை மினல் லஹதி இலல் மஹத், தொட்டிலில் நாம் கற்றுக் கொடுத்த, தொட்டில் பருவத்தில் கற்றுக் கொடுத்த இவைகள் இலல் மஹத், கபரு வரைக்கும் அந்த குழந்தைக்கு மனசில் இருக்கும், மறந்தே போவார். நான் கூட என்னுடைய அனுபவத்தை சொல்லுவேன். எனது நண்பர் ஒருவர் நம்ம லால்பேட்டையில ஒரு விஷயத்தை பேசிட்டு இருந்தோம். சர்ச்சையான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, பல பேர் பல விஷயங்களை மார்க்கத்தை குழப்பிட்டு இருக்காங்க, சொல்லி பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. நம்ம பயானா வச்சு செஞ்சோம். அப்போ ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, மௌல்சா இந்த மாதிரி பல பிரச்சனை உண்டாக்குது, தக்பீர் கட்டுவதில் இப்படி எல்லாம் செய்யணுங்கிறாங்க, தொழுகையில இப்படிலாம் செய்யணும்னு சொல்லி சொல்றாங்களே, நானு மக்தப்ல ஓதும் போது எனக்கு இந்த உஸ்தாத் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு, இப்படி இப்படி சொல்லிக் கொடுத்தாரு. அவருக்கு நான் என்கிட்ட கேட்கும் போது வயசு 60 இருக்கும், என்கிட்ட கேட்ட அவருக்கு வயசு 60 இருக்கும். அவர் சொல்றாரு, நான் மக்தபில் ஓதும் போது எங்கள் உஸ்தாத் இப்படித்தான் தக்பீர் கட்ட வேண்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தார், அத்தஹியாத்தில் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்தார், இந்த இதையெல்லாம் தொழுகையில் நடத்த வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார். எனக்கு இன்னும் நினைவிருக்கிறது. ஆனால் இப்பொழுது பல பேர் பயான் செய்யும் போது மாற்றி மாற்றி சொல்லுகிறார்களே, என்ன செய்வது என்று எனக்கு விவரம் கேட்டார். எதுக்கு சொல்றேன் கேட்டா, சின்ன வயதில் சொல்லியது அப்படியே பதிந்து போயிருக்கும். 60 வயது 70 வயது என்ன, அவர் இறுதி மூச்சு வரைக்கும் அப்படியே நிலைக்கக்கூடிய வாய்ப்பு எங்கே கிடைக்கிறது என்று சொன்னால் மக்தபில் ஊட்டக்கூடிய அந்த கல்வி மூலம்தான் கிடைக்கிறது.
அங்கேருந்தான் எல்லாம் வெளியே வரும். அதுதான் அடிப்படையானது. அருமையானவர்களே, இதை தவற விட்டால், இப்படி கற்றுக் கொடுப்பதை நாம் தவற விட்டு விட்டால் அப்புறமா வரக்கூடிய பிரச்சனைகள் சாதாரணமானதல்ல. நிறைய பேரை பார்க்கிறோம், அத்தா மதிக்கல, அம்மா மதிக்கல, குடும்பத்தை கட்டுப்படல. இப்போ பையன் என்ன இப்படி இருக்கான், ஏங்க சொல்றீங்க, அவன் என் பிள்ளையே இல்லைங்க. எப்ப சொல்றாரு? அவன் 18 20 வயசு வந்த பிறகு 25 வயசு நேரத்தில் தந்தையை சொல்றாரு, அவனை பத்தி என்ன சொல்லாதீங்க, அவன் என் பிள்ளையே இல்லைங்க. இப்படி சொல்லும் போது அந்த தந்தை கடுமையாக தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர். அவன் பிள்ளை பிரச்சனை இல்லை, அவன் வீட்டை சிரமப்படுறான், தப்பு செய்யறான், அது வேற விஷயம். ஆனா அதற்கு காரணமாக அமைந்தவர் இந்த தந்தை. தந்தையாக நடந்து கொள்ள வேண்டிய பருவத்தில், அந்த சின்ன பருவத்தில் கற்பிக்க வேண்டியவற்றை கற்பிக்காமல் இவர் வீணடித்தார். குழந்தை கொண்டு விட்டுருந்தா கற்றுக்கு தானே இருக்கும், கொண்டு விடல. ஆனா குழந்தையை இவர் வீணடித்தார். அதனுடைய பயன் எப்பொழுது இவருக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால், அந்த பையன் வளர்ந்த பிறகு கிடைக்கிறது. எப்படி கிடைக்குது? நீ எதை விதைத்தாயோ அதுதான் கிடைக்கும். நல்லவற்றை விதைத்திருந்தால் அந்த குழந்தை தன் தந்தையை பார்த்து சலாம் அலைக்கும் சொல்லும், பாபா சொல்லுங்க பாபா கேட்கும், நீ என்ன சொன்ன செய்யறதுக்கு தயாரா இருக்கும், உங்களை மீறி செய்யாது, நல்லவற்றை எல்லாம் தானாகவே முன் வந்து செய்யும், உங்களோட நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும், உன்னோடு ஒன்று செய்வதற்கு ஆர்வம் மூட்டும், எல்லாம் நல்லவமா இருக்கும். அதுவே நீ எதையுமே சொல்லிக் கொடுக்காம விட்டு இருந்த சொன்னா அங்கே களைகள் மண்டி இருக்கும். அந்த இதயத்துல என்ன இருக்கும்? களைகள் மண்டி இருக்கும், காடுகளாக மாறி இருக்கும். காடுகள் என்று சொன்னா உள்ள பாம்பு இருக்கும், தேள் இருக்கும், இன்னும் உள்ள எல்லா விஷ ஜந்துக்கள் இருக்கும். அதெல்லாம் வெளிப்படும், வார்த்தைகளா வெளிவரும். தந்தையை திட்டம், தாயை திட்டம், சகோதரன் அடிக்கும், சமூகத்துக்கு தீங்கு செய்யும், பல பிரச்சனைகளை உண்டாக்கும். என்ன காரணம்? சரியான கல்வி உள்ள போகல, போனதெல்லாம் களைகள் மண்டி போய் கிடக்குது. இப்ப இந்த குழந்தை எது வேணாலும் செய்யும். அப்ப செய்யும் போது சமூக பிரச்சனை வரும்போது மக்கள் கண்டிக்க தொடங்குவார்கள். உன் பிள்ளை இப்படி செய்யறான் ஐயா சொல்லுவாரு, அவன் என் பிள்ளையே இல்லை சொல்லிட்டா போதுமா? இப்படி சொல்லி ஒதுங்கிட முடியுமா? சரி, இங்க வேணா இப்படி பதில் சொல்றீங்க, நாளைக்கு மறுமையில போய் அல்லாஹ்ட்ட கேள்வி கிடக்கும் போது உன் குழந்தைக்கு தர வேண்டிய ஹாக் உரிமையை கொடுத்தாயா? என்ன உரிமை? அந்த குழந்தைக்கு கற்பிக்க வேண்டிய வயசில் கற்றுக் கொடுத்தாயா? அது கடமையாச்சே, செஞ்சியா? அல்லாஹ் அவன் பேச்சு கேட்கிற, அவன் என் பிள்ளையே இல்லைன்னு நடக்கிறதே வேற. இங்க நம்மகிட்ட தப்பிக்கிறமா தப்பிக்க முடியாது. அப்ப எவ்வளவு கடுமையான விஷயம் இது. அப்ப குழந்தைகளுடைய விஷயத்தில் நாம் மிக அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீங்கள் குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள், அதை மக்களுக்கு கற்றுக் கொடுங்கள்.
நீங்கள் ஃபராயில்களை கற்றுக்கொள்ளுங்கள், அவற்றை மக்களுக்கு நீங்கள் கற்றுக்கொண்டு மக்களுக்கு கற்றுக் கொடுங்கள். இப்படி பல்வேறுவற்றை மார்க்கத்திற்கு உரியவற்றை நீங்கள் கற்றுக்கொண்டு அதை மக்களுக்கு கற்றுக் கொடுங்கள். மக்கள்னா குழந்தைகளுக்கு, மற்றவங்களுக்கு, பெரியவங்களாம் அப்படி பயான்ல சொல்றோம், சின்ன குழந்தைகளுக்கு மக்தபில் சொல்லிக் கொடுங்கள். அப்படி சொல்லிக் கொடுத்துட்டா இந்த மார்க்கம் அமானிதமாக அவர்களிடத்தில் நாம் வைத்து விட்டோம் என்று அர்த்தம். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்முடைய உஸ்தாதுகள் நம்ம சொல்லிக் கொடுத்தாங்க, அதான் இப்ப நம்ம சொல்றோம். அதே மாதிரி இப்ப நம்ம உள்ளது நம்ம பிள்ளைகள் சொல்லிக் கொடுத்தோம் சொன்னா இந்த குழந்தைங்க அடுத்த தலைமுறை உருவாக்குவாங்க. இந்த தலைமுறை தொடர் இப்படி மார்க்க ரீதியாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கான விதை நடுதல், அதற்கான பயிரிடுதல், அதற்கான அனைத்து சேவைகளையும் செய்தல் எப்பொழுது என்று சொன்னால் அந்த குழந்தை பருவத்தில். அந்த குழந்தைக்கு உரிய கல்வியை முறையாக கொடுத்து விட்டால் அந்த குழந்தை மிக